புதுச்சேரியில் ஐந்தாவது சட்டசபை கூட்டத்தொடர் நடக்கிறது. சபை நிகழ்வுகளை பள்ளி மாணவர்கள் தெரிந்து கொள்ளும் விதமாக வ உ சி மற்றும் சுசிலாபாய் அரசு பள்ளிகளைச் சேர்ந்த இருபது மாணவ மாணவியர் சட்டசபைக்கு அழைத்து வரப்பட்டனர். சபை நிகழ்வுகளை பார்த்து ரசித்த மாணவர்களுக்கு சபாநாயகர் செல்வம் நோட்டு புத்தகம் மற்றும் எழுதுபொருட்களை வழங்கி பாராட்டினார்.
திருவள்ளுவர் ஸ்கூல்லேருந்து ஸ்டூடெண்ட்ஸ் இந்த அசம்பிளியை வந்து எப்படி அப்சர்வ் பண்ணி லேர்ன் பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்காக நாங்கள் அஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ் எங்கள் ஸ்கூல்லேருந்து வந்திருக்கோம். இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பெரிமெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. நாங்கள் வந்து இந்த அசம்பிளி, இந்த என்விரான்மெண்ட் எப்படி இருக்குன்ட்டு இப்போ தான் வந்து லேர்ன் பண்ணோம். இங்கே வந்து நிறைய விஷயம் வந்து ஃப்யூச்சருக்காக எப்படி பண்ணுறது, இது வரைக்கும் பண்ணது, அதை பற்றிலாம் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இதில் நாங்கள் வந்து புதுசாக தெரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட் வந்து இது வரைக்கும் இன்னும் இப்போ ப்ரைவேடைசேஷன் ஆகலை அப்படின்றது நாங்கள் இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம். அண்ட் மோரோவர் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு நல்லாவும் இருந்தது. இதை நாங்கள் வந்து ஸ்கூலில் போயிட்டு எங்களோட கிளாஸ்மேட்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணிவிட்டு அவங்களுக்கும் இதை நாங்கள் டெலிவர் பண்ணுறதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம்.
இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது எங்களுக்கு. இது என்னன்னு எங்களுக்கு சொல்லி கூப்பிட்டு வந்தாங்க. அசம்பிளினா என்ன, உள்ள என்ன நடக்கும், பாலிடிக்ஸும் எங்களுக்கு என்னன்னு சொல்லி கொடுக்குறாங்க இந்த வயசுலேயே. அது சொல்லிக் கொடுக்கறனால ஃப்யூச்சர் நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ புதுசாக வர லீடர்ஸ்லாம் வந்து ஒழுங்காக நாட்டை மே நாட்டை வந்து ஒழுங்காக லீட் பண்ணுவாங்க. அதனால் ஒரு நல்ல ஃப்யூச்சர் உருவாகி ஒரு இந்தியா ஒரு நல்ல கரப்ஷன்லெஸ்ஸாக, ஒரு ப்ராப்ளம்லெஸ்ஸாக, மக்கள்லாம் ஒரு சொசைட்டியில் நல்லவங்களா இருக்கிறனால நம்ம இந்தியாவும் வந்து ஒரு டெவலப்டு கண்ட்ரி ஆகும். இன்றைக்கி அவங்க ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்க அவங்களோட துறையில் என்னென்ன தவறு இருக்குது, என்னென்ன நல்லது நடக்குது, அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அதுக்கு என்ன சொல்யூஷனோ அதுக்கு அவங்க தேடுறாங்க. அதை மாதிரி பண்ணுறதுனால மக்களோட பிரச்சனை தீரும். அதை தெரிஞ்சுக்கிறோம், எப்படி தீருது, என்ன நடக்குதுன்னு உள்ளார. அதுக்கப்புறம் அந்த ப்ராப்ளம்லாம் எதனால் வருது, எப்படி வருது, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கு அவங்க என்ன சொல்யூஷன் கொடுக்குறாங்கிறத நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்தோம் நேரில், இது வரைக்கும் பார்க்காதது.
இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து படித்து வளர்ந்து அந்த சட்டசபையில் ஒரு நிறுவனராக இருந்தால் மட்டும்தான் கிடைக்கணுன்ற அவசியம் இல்லை. ஒரு ஸ்டூடெண்ட்டாகவும் நாங்களும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக வந்து பெரிய பெரிய அதிகாரிகள் வந்து எங்களையும் இன்வைட் பண்ணிக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த என்விரான்மெண்ட்டில் இன்னும் இவ்வளோ குறைகள் இருக்கா அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த குறைகள் மட்டும் இல்லாமல் சில சில படத்தில் நம்ம பார்த்துருப்போம், அரசியல்வாதிலாம் நமக்கு வந்து எதிராக தான் பண்ணுவாங்க மக்களுக்கு அப்படின்னு நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் நமக்காகவும் பேசுகிறாங்களா அப்படின்றது நமக்கு ரொம்பவே பூரிச்சு போகுது. அப்போ நமக்குன்னு நிறைய பண்ணுறாங்கன்னா நம்மளும் அதுக்கு ஒத்துழைச்சா தானே சார் சிலது பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் ஜிப்மரில் வந்து வேலைவாய்ப்பு டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது நிச்சயமாக எங்களை எங்களோட எங்களோட ஒத்துழைப்பு நிச்சயமாக இருக்கும். அது எங்களுக்கும், ஏன்னா எங்கள் வீட்லேயும் சில பேர் இருக்காங்க, அவங்களுக்கும் கிடைக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறோம். அது மட்டும் இல்லாமல் வேலைக்கு போகிற எல்லா பெண்கள், சில பெண்கள்லாம் நடந்தே போகிறாங்க அப்படின்றது வந்து இப்போதான் நாங்கள் தெரிகிறோம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஸ்கூட்டி கொடுக்கணும் அப்படின்னு வந்து சா சில சார் வந்து சொல்லியிருந்தாரு. அது எங்களுக்கும், ஏன்னா எங்களோட பேரண்ட்ஸும் வந்து வேலைக்கு போகிறாங்க, எங்களுடைய அப்பா அம்மாவும் வேலைக்கு போகிறாங்க, அவங்க நடந்து போகும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி கொடுத்தா எங்களுக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும், எங்கள் அப்பா அம்மாவும் வேலைக்கு போவாங்க, அதை பார்த்து நாங்களும் சந்தோஷமாக நல்லா படிப்போம் அப்படின்றது கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் தமிழ் தமிழ், நம்ம பேசுகிற தமிழ் வந்து எப்பயுமே நம்ம எல்லாருக்கும் பிடிக்கும். அதை ஒரு ஆப்ஷனல் சப்ஜெக்டாக வச்சுருக்காங்கன்ற போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அதை மாற்றணும்னு சொன்னாங்க. அதில் நிச்சயமாக எங்களுடைய கோரிக்கையும் இருக்குது, அதை மாற்றணும் கன்ஃபார்ம். ஏன்னா அது ஒரு ஆப்ன ஆப்ஷனல் சப்ஜெக்டாக வச்சிருக்க கூடாது அப்படின்றது எங்களுடைய கோரிக்கையும் கூட.